திமுகவை ஒழித்து விடலாம் என்ற கனவுல வந்துட்டு சில காத்திருக்கின்றனர். ஆனா வந்துட்டு திமுக தொண்டர்கள் இருப்பவரையும் கட்சி வந்துட்டு அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கருத்து தெரிவிக்கிறாரு. உங்களோட கருத்து?
பழைய மாம்பழத்துல இருந்து கொசுவை ஒழித்திடலாம்னு கூட தான் நாங்க பிளான் பண்றோம், முடிய மாட்டேங்குது. அஞ்சு ஆறு தலைமுறையா பழைய மாம்பழத்துல மட்டும் கொசு இருக்கத்தான் செய்யுது. என்ன நெட்லான் போட்டுக்கலாம், கதவெல்லாம் மூடிக்கிட்டே இருக்கலாம், அதையும் மீறி அது வந்து கட்டிலுக்கு அடியில உட்காந்துருது. ஒழிக்கலாம்னெல்லாம் உங்களை நாங்கள் பிளானே பண்ணலை. உங்களை அப்படியே ஒரு ஓரமாக உட்கார வைக்கலாம் தான் பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், இது வரைக்கும் வாழ்க்கையில சரித்திரத்துல இரண்டாவது முறை நீங்க ஜெயிச்சு வந்ததில்லை. தமிழக புத் வாக்காளர்களை நாலஞ்சு காரணங்களுக்காக நான் புத்திசாலின்னு சொல்லுவேன். எல்லாத்தையும் நீங்க மறுத்தாலும் இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அவர்களை போல அறிவாளிகள் உலகத்திலே இல்லைன்றவேன். ரொம்ப சிம்பிள். ஓட்டு போடுறதும் தப்பு, அடுத்த முறை போடாம இருக்கிறது புத்திசாலித்தனம்னு செய்யக்கூடியவங்க. உங்களை ஒழிக்கிறதுக்கு நீங்களே போறோம். சாதாரணமா ஒரு விஜய், விஜயகாந்தை பார்த்துருக்கீங்க, ரஜினிகாந்தை வீட்டில் உட்கார சொல்லிட்டீங்க, அவரும் உட்காந்துட்டாரு. எத்தனையோ பேரை பார்த்துருக்கீங்க. அவருக்கு கூட்டம் வர்றதுங்கிறது வந்து வாக்கா மாறாதுன்னு உங்களுக்கு தெரியும். அவர் எந்த கொள்கையும் சொல்லலை. என்ன ஒன்னே ஒண்ணுன்னா, வீட்டுக்கு ஒரு விஜய் ரசிகன், வீட்டுக்கு ஒரு ரஜினி ரசிகன் இருக்கான், இவ்வளவுதான். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட முடியுமா? அந்த பொம்பு குடும்ப தலைவிக்கு தெரியாதா என்னுடைய லைஃப் வந்து நாசமா போயிட்டு இருக்குன்னு தெரியாதா? ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு என்னுடைய வாக்கை விலைக்கு வாங்க நினைக்கிறாங்க தெரியாதா? அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அளவா விலைவாசி உயர்ந்துருத்துங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட முடியுமா? ஓட்டுங்கிறது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயமா? எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய அளவுல வந்ததுக்கு காரணம் அவரிடம் கட்சியும் சினிமாவும் இரண்டும் ஒரு சேர இருந்துகிட்டு இருந்ததுங்கிறத தவிர அவருடைய மன்றத்துக்கு அவர் கொடுத்த மரியாதை, அந்த மன்றத்துக்கு இவங்க கொடுத்த குடைச்சல் யாரு? கருணாநிதி ஐயா கொடுத்த, அதுல இருந்தே பாடம் கத்துக்கல திமுக. தேவையில்லாத ஒரு கரூர் சம்பவம், ராத்திரி மூணு மணிக்கெல்லாம் அங்க போறது, பத்து லட்சம் ரூபாய் உடனே அறிவிக்கிறது, நூறு பேர் செத்து போயிடுவாங்கன்னு சொல்லி ஒரு முகாம் பக்கத்துல இருந்ததுன்னு ஒரு பொய்யை சொல்லி ஏற்கனவே அரேஞ்ச் பண்ணி இந்த டாக்டர் எல்லாம் அங்க கொண்டு வர்றது. இப்ப விஜய் பெரிய ஆளாக்கிட்டீங்க. இந்த மாதிரி முட்டாள்தனமான வேலைகள் எல்லாம் நீங்க செய்யும் போது உங்களை ஒழிக்கிறதுக்கு நாங்க யாரும் தேவையில்லை. வலையில போய் ஒளிஞ்சுக்கலாம். ஏன்னா கொசுக்கிட்ட போய் சண்டைலாம் போட முடியாது. அதுகிட்ட போய் நான் ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சா சுட முடியும்? பண்ணவே முடியாது. அதுகிட்ட இருந்து நாம ஒதுங்கி இருக்கலாம்.
சார், முறைக்கு எதிராக பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக ragulgandhi மட்டுமே குரல் கொடுத்துட்டு இருக்காரு. ஜனநாயக தேர்தல் வாக்காளர் அந்த சிறப்பு தேர்தல் ragulgandhi மட்டும்தான் குரல் கொடுத்துட்டு இருக்காரு.
எதுக்கு ragulgandhi தொடர்பு? ஆண்டவா ஆண்டவா. ஆ
ஜனநாயகத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கை கொடுத்திருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ நான் என்ன பண்ணிடுறேன், ஒரு ஒரு சேனல் வச்சிருக்கேன் நான், வச்சுக்கோங்க, ரவி சேனல் அப்படின்னு வச்சிருக்கேன். என்னோடதுதான் அதிக பார்வையாளர்கள் பார்க்கும் சேனல் நான் ஒரு விளம்பரம் கொடுத்துட்றேன்னு வச்சுக்கோங்க.
புதிய தலைமுறையிலிருந்து சொல்லதிகாரத்திலிருந்து நம்ம என்ன நியூஸ் எயிட்டீன்லேருந்து எல்லாருமே இதை கண்டிப்பாங்க. இதே நான் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன், நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனும் என்னை சீண்ட மாட்டான், ஒருத்தனும் சீண்ட மாட்டான். ragulgandhi ஃபர்ஸ்ட் ரூட் எடுக்க நினைக்கிறார். அவருக்கு தெரியும் முடிஞ்சு போச்சுன்னு. பீகார்ல அவருடைய படங்கள் எந்த போஸ்டர்லயும் இல்லை. அவர் பீகாருக்கு ஓட்டு கேட்க போகவே இல்லை. தேஜஸ்வி முதல்வராகிறத அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இந்தி கூட்டணியில கூட அவரை பிரதமராக சொல்லல. மமதா வந்து நிதிஷை தான் சொன்னாங்க. தேர்தலெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலான்ட்டு திமுக வந்து தேர்தலை அவங்கள முடிச்சு விட்டுருச்சு, முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா அவரு உதாரணத்துக்கு அப்படி நடக்க வேண்டாம், இந்தியாவுக்கு ஒரு ஐம்பது சீட் அதிகமா வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நாற்பத்தி ரெண்டு சீட் அதிகமா வாங்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய குடைச்சலா இருந்திருக்கும் ராகுல் காந்தியை பிரதமராக்குறதுங்கிறது. நடந்தே நடந்திருக்காது. சோனியாவை எப்படி தவிர்க்கப்பட்டாங்களோ அப்படி ராகுலை தவிர்த்திருப்பாங்க. அதுதான் உண்மையா நடந்திருக்கும். ஆண்டவன் அங்கேயும் போய் காப்பாத்தி தொலைச்சிட்டான், இருநூத்தி முப்பதை கொடுத்து. இவர் தன்னை தலைவனாக நினைத்து கொண்டு கேட்கிறார். நிறைய பேர் உங்களுக்கு சொல்லிட்டாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். பீகார்ல ரெண்டாயிரத்தி இருபதுல எத்தனை வாக்குகள் வந்தது, இருபத்தி நாலுல எத்தனை சதவீதம், ஃபேஸ் ஒன்ல ரெண்டுத்தையும் சேர்க்க வேண்டாம், ஃபேஸ் ஒன்ல எத்தனை வாக்கு வந்தது, நேற்றுக்கு எத்தனை வாக்கு பதிவாச்சுன்னு பாருங்க. வாக்கு அதிகமா பதிவாச்சுன்னா பத்து பதினோரு பர்சன்ட் அதிகமா பதி பதிவாச்சுன்னா, இந்த பிரணய் ராயின்னு ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட இருந்து இந்த தேர்தல் ஆய்வுகளை எல்லாம் கத்துக்கிட்ட நிறைய பேர் இன்னும் யூனிவர்சிட்டி நடத்திட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, மக்கள் பொங்கி எழுந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்வாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. சொல்லப்போனா அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்குகள் கம்மியாச்சு, ஓட்டு போடுறதுக்கே யாரும் வரல, வாக்கு கம்மியாச்சு. இருந்தாலும் திமுக வெற்றி பெற்றது. ஸோ இந்த வாக்கு அதிகமானதுக்கு காரணம் நம்பர் ஒன், அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. போன வாட்டி எவன் ஓட்டு போட்டானா அவன் தான் இந்த வாட்டி ஓட்டு போட்டான். நூறு தொண்ணூறு ஆயிடுச்சு. வாக்குகளை நீக்கியதால், இறந்தவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள், நாலு இடத்துல ஓட்டு இருக்கிறவனை நீக்கினதுனால நூறு தொண்ணூறு ஆயிடுச்சு. அதனால நாற்பது ஐம்பது ஆகுது. இது அடிப்படை விஷயம். அது போக ஆறு சதவிகிதத்துக்கு மேல வாக்கு ஃபேஸ் ஒன்ல அதிகமா வந்திருக்கு. என்ன ரிசல்ட்னு பார்ப்போம். ஆனால் ragulgandhi ஐயா திரும்ப திரும்ப இந்த மாதிரி போய் சொல்றதுனுடைய நோக்கம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய சேனல் மிக என்ன ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தா போதும், எல்லா பத்திரிகையிலையும் ஃப்ரண்ட் பேஜ் ஆடு கொடுத்துட முடியும். என் படத்தை போட்டு என் சேனல் தான், யாரா அவன்னு ஒரு பத்து பேர் இதை பார்த்துட்டு வருவான். என்ன அதுக்கு முன்னாடி பார்த்தே இருக்க மாட்டான் வாழ்க்கையில. இந்த மாதிரியான ஒரு அரசியலை எழுபது எண்பது வருட பாரம்பரிய காங்கிரஸ் செய்யறது முட்டாள்தனமா இருக்கு. இன்னைக்கு வந்தே மாதரம்னுடைய நூத்தி ஐம்பதாவது நாள் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நான் ரிக்வெஸ்ட் பண்ணுவேன், இந்த பேட்டியினுடைய ஆரம்பத்துல வந்தே மாதரத்தை பிளே பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கெல்லாம் ஒரிஜினல் வந்தே மாதரம் தெரியாது.
ஒரு தாயை போய் வணங்குறோம், எப்படி வணங்கணும்? தாய்க்கு என்ன வயசு இருக்கும்? நம்மளை விட ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு அதிகமா இருக்குமா? தாயை போய் கும்பிட்டு வணங்குறோம். இவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி ஏஆர் ரஹ்மான் கத்தி கதறி பாடினார் பாருங்க. தா அந்த பாட்டை பாடினீங்கன்னா அம்மா செத்து போயிடுவாங்க. தாய் அப்படி பா பயங்கரமா ரோஷத்தோட பாடினீங்கன்னா அம்மா என்னடா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விடுறான்றாங்க. அப்படி அந்த வந்தே மாதரம் இல்லை. இந்த வந்தே மாதரத்தை இஸ்லாத் சகோதரர்கள் ஏற்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கு. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும், மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் கடவுளை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய தாற்பயம். அது கரெக்டா தப்பாங்கிறதெல்லாம் உங்களுக்கு அவசியமா இருக்கலாம், அவங்களுக்கு அவசியம் இல்லை. ஸோ அவங்க வந்து தாயெல்லாம் நாங்கள் கும்பிட முடியாது, பெற்ற தாயே கும்பிட முடியாதுன்னும் போது நாட்டு பாரத தாயெல்லாம் கும்பிட மாட்டேன்னு சொல்றது வந்து தவறான அரசியல் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க கும்பிடலைன்னா விட்டுருங்க. ஆனால் வந்தே மாதரம்ங்கிறதே தேசிய பாடல் இல்லைன்னு எந்தாவது முட்டாள் உங்ககிட்ட வந்து சொன்னான்னா அதுக்கு பதில்கள் எல்லாம் நேரு ஐயா என்ன பண்ணாரு, அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, காந்தி ஐயா என்ன பண்ணாருங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு பாருங்க. வந்தே மாதரம் நம்மளுடைய எழுச்சிக்கு பாடுபட்ட ஒரு விஷயம். பிள்ளையார் சதுர்த்தி பாலகங்காதரத்துல மூலமா பெரிய அளவுல நடந்த ஒரு நல்ல விஷயம். இதெல்லாம் இளைத்தலைமுறைக்கு போகணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். இந்த மாதிரி ராகுல் வந்து தொடர்ந்து இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாரு, கருத்துக்கள் தெரிவிப்பாருங்கிற மாதிரி இருந்ததுன்னா காங்கிரஸ் தலைவரிடம் நான் வைக்கிற ரிக்வெஸ்ட், ஐயா தயவு செய்து உங்க தலைவனை மாத்துங்க, அவருக்கு ஏதாவது ஒரு பதவி, ஏன்னா உங்களுக்கு வாக்கு போகிறதே அவரால் தான் அப்படிங்கிறத நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும்.
தமிழகத்துல இப்ப உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க சார் முறையை எதிர்த்து. இப்போ பாத்தீங்கன்னா அனைத்து அனைத்து கட்சி கூட்டம்லாம் கூட்டி அதை தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க. இப்போ போராட்டத்தெல்லாம் அறிவிச்சிருக்காங்கல்ல சார், கூட்டணி கட்சிகளோட இணைந்து.
இங்க பாருங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லி அவன் மேல ஒரு வெறுப்பு அரசியலை கொண்டே வந்துருக்கு. நீங்க சீரியல்லாம் பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு நேரம் இருக்காது, சீரியல் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சீரியல் ஒரு குடும்பங்க, அதுதானே உங்களோட ஆயிரத்தி ஐநூறு எபிசோடு வரப்போகுது, ஒரே குடும்பம் தானே. ஓகே, ரெண்டாவது த பொண்டாட்டி, மூணாவது பாட்டி அப்படிலாம் சேர்த்துக்கலாம். அந்த சீரியலை கொஞ்சம் கடத்திட்டு போறதுக்காக. அந்த எவனோ ஒரு ஹீரோ இருப்பான், ஹீரோவோ ஹீரோயினோ இருப்பான், அவன் மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கணும். முன்னெல்லாம் அந்த எண்ணெயை ஊத்துவாங்க, எண்ணெயை ஊத்தினது அந்த ஹீரோயின் தான் பழி போடுவாங்க, மாமியார் கீழே விழுந்துருவாங்க, மாமியாருக்கு கோபம் வந்துடும். அல்லது கோலி குண்டெல்லாம் வைப்பாங்க, அந்த அம்மா வந்து வழிக்கிறோம். இப்படித்தான் சில்லறத்தனமா நடந்துட்டு இருந்தது. இப்ப பாம்பெல்லாம் வைக்கிறாங்க சீரியல்குள்ளேயே, கொலை பண்றாங்க, ஆளை வச்சு கடத்துறாங்க, துப்பாக்கியால டுப்பு டுப்புன்னு சுடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வந்திருக்கு. கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறது, இந்தி வந்துடும் இந்தி. யோ, புதிய தேசிய கொள் தேசிய கல்வி கொள்கையில இந்திங்கிற வார்த்தையே இல்லையா, தாய்மொழியை தாயா கொண்டு வந்திருக்காங்க. இப்ப ஏன் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, குற்றம் சாட்டிட்டீங்கன்னா அவன் போய் புலம்பிட்டு இருப்பான்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயம்.
ஏதாவது ஒரு எதிர்ப்பை மத்திய அரசு மேல வைத்துக் கொண்டே இருப்பதுங்கிறது இவங்களுடைய குறிக்கோளா இருக்கு. உண்மைன்னு சொல்லணும்னா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்னு நினைக்கிறேன், ஸ்டாலின் ஐயா அதை வாழ்த்தணும். ஏன்னா இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து தான் அவர் ஓட்டு வாங்குறாரு. மற்றவங்களாம் நாலாயிரம் மூவாயிரம் தான் கொடுக்குறாங்க. தவெக அதையும் கொடுக்கறது இல்லை, நாத்தாக்கா அதையும் கொடுக்கறது இல்லை, பிஜேபி கொடுக்கவே கொடுக்காது. இருபதாயிரம் ரூபாய் இறந்தவர்களுக்கு கொடுத்தா நஷ்டம் ஸ்டாலின் ஐயாக்கு தானே, புலம்பெயர்ந்தவர்களுக்கு கொடுத்தா நஷ்டம் ஸ்டாலின் ஐயாக்கு தானே. அதுக்காகவாவது தன்னுடைய கணக்கு பிள்ளைகளெல்லாம் கூடவே அனுப்பிச்சு கரெக்டா வாக்கு இருக்கான்னு பார்க்க வேண்டிய பொறுப்பு ஒரு திமுக தலைவராக. பணத்தை பாவம் கஷ்டப்பட்டு மாப்பிள்ளையும் பையனும் தான் சம்பாதிக்கிறாங்க, முப்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறாங்கன்னு தியாகராஜன் ஐயா சொல்றாரு. அப்ப அதை வீணாக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காவது எஸ்ஐஆர் நடக்கணும். இதுல நிறைய அந்த மூத்த பத்திரிகையாளர்லாம் அந்த விவாதத்துக்குள்ளெல்லாம் வருவாங்க. இந்த இடியை என்னால் நம்ப முடியாது, இவர்கள் அதை செய்து விடுவார்கள், இவர் இதை செய். நான் ஒரே ஒரு வரியில முடிச்சிடுறேன். மற்ற நாடுகளுக்கு, மற்ற தேசங்களுக்கு, மற்ற மாநிலங்களுக்கு ஓட்டு முக்கியமா இல்லையாங்கிறத பத்தி எனக்கு தெரியாது. ஒவ்வொரு குடிமகனும் ஓட்டை முக்கியமா தான் நினைப்பான். ஆனா தமிழ்நாட்டினோட அதனுடைய விலை இருபத்தஞ்சாயிரம். இவன் இருபதாயிரம் கொடுத்துருவானா திமுக, மற்றவங்க எல்லாம் சில்லற சில்லறையா கொடுத்தா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு நாள் சம்பாதிப்பு. அந்த ஓட்டை எவனாவது விடுவானா? நம்ம கிட்ட ஏதாவது பார்டர் பிரச்சனை இருக்கா? இலங்கையிலேருந்து வேணா நிறைய பேரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க, அவங்களெல்லாம் நீங்க சைட்ல உள்ள கூப்பிட்டு வந்து பண்ணலாம். நிறைய பேர் நைஜீரியால இருந்தும் பங்களாதேஷ்ல இருந்தும் தமிழ்நாட்டுக்கு இது கொஞ்சம் அமைதியான இடம், இங்க போய் பதுங்கிட்டா நல்லதுன்னு உட்கார்ந்து தான் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா பீகார்ல இருந்து வர்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அவர்களுக்கு நான் ஓட்டு கொடுக்க மாட்டேன், ஏன்னா அவங்க ஓட்டு போட்டா இந்திக்காரனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அசல் தமிழ் வித்துக்கள் தான் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றீங்க. அப்போ இங்க யாருக்கு ஓட்டு இருக்குங்கிறத நீங்க தான் முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும் ஸ்டாலின் அவர்களே. தேர்தல் ஆணையம் உங்களுக்காகத்தான் உழைக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த பூத்துக்கெல்லாம் போறீங்க இல்லையா, இந்த போய் உங்க ஓட்டு இருக்கா இல்லையான்னு பாக்குறீங்க இல்லையா, அவங்கள பிஜேபி காரியகர்த்தாக்களும் அதிமுக தொண்டர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், அங்க கொஞ்ச நேரம் இருங்க. எவனாவது ஒருத்தன் வந்து தன்னுடைய வாக்கு தவறான வரான் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு கண்டுக்கோங்க. ஏற்கனவே தவறா இருக்கிறவங்களுக்கு திரும்ப கிடைச்சிடாம பாத்துக்கிறதுக்கு தான் திமுகவும் போறாங்க அதிமுகவும் போறாங்கிறத புரிந்து கொள்ளுங்க.
திமுகவை ஒழித்து விடலாம் என்ற கனவுல வந்துட்டு சில காத்திருக்கின்றனர். ஆனா வந்துட்டு திமுக.